Yuka Voice YouTube channel பெருமையோடு இந்த காணொலியை பதிவு. தமிழ்நாட்டின் ஆக பெரும் சமுதாயமான வன்னிய பெருஞ்சமுதாயத்தின் இடஒதுக்கீட்டு உரிமைக்காக நடத்தப்பட்ட சமூக நீதி போராட்டத்துல துணை ராணுவம் துப்பாக்கியை நீட்டிய போதும் மருத்துவர் ஐயா வாழ்க, மருத்துவர் ஐயா வாழ்க என்று முழங்கியபடி மார்பில் குண்டடிப்பட்டு இன்றும் அதே குண்டுகளை தாங்கி அரை நூற்றாண்டு காலமாக ஐயாவின் பின்னால் பயணிக்கும் பெருமை மிகு போராளி ஐயா தட்டனோடை செல்வராஜ் அவர்களிடம் சமூக நீதி போராட்ட வரலாற்றையும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வன்னியர்கள் செய்ய வேண்டியது என்ன, மருத்துவர் ஐயா அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை சமூக நீதி போர் என்று அறிவிக்க காரணம் என்ன என்பதை கேட்டறிந்து கொள்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் கார்த்திக்.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன்.
உங்களை எல்லாம் சந்திக்கிறது மிக பெருமை. நாங்க எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நாங்க படிக்கணும், நாங்க ஒரு பட்டம் வாங்கணும், நாங்க நல்ல வேலைக்கு போகணும் என்பதற்காக மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்ன சொல் பேச்சை கேட்டு அன்னைக்கு மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நடத்துனீங்க.
ஆமா.
21 பேர் உயிரே விட்டாங்க இந்த சமுதாயத்திற்காக. நீங்க எல்லாம் அந்த போராட்டத்துல கலந்துகிட்டு துப்பாக்கி குண்டுகளுக்கும் பின்வாங்காம மார்பை காட்டி குண்டுகளை இன்னைக்கும் தாங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட 40 வருடங்களா அந்த வழியோடு தான் பயணிக்கிறீங்க. மருத்துவர் ஐயா அவர் கூட இன்றும் பயணிக்கிறீங்க. என்ன காரணங்க ஐயா? மருத்துவர் ஐயா அவருக்கு சொல்லிட்டா அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டிய காரணம் என்னங்க ஐயா?
அன்னைக்கு இந்த மக்களை பத்தி சிந்திச்ச ஒரு பெரிய தலைவர் மருத்துவர் ஐயா. அடிமட்டத்தில் அவர் ஆனால் கிராமத்துல பிறந்து அவங்க டவுனுக்கு அப்பொழுதுக்கு ஐயா டாக்டர் ஆன பொழுது அவங்க கிராமத்துலேருந்து திண்டிவனத்துக்கு டாக்டர் ஆகி வந்த பொழுது மற்ற பல தலைவர்கள் சின்ன சின்ன தலைவர்களாக வன்னியர் சங்கம்னு இருந்ததை எல்லாம் ஒருங்கிணைச்சு இந்த சமுதாயத்திற்கு கல்வி வேலைவாய்ப்பில் ஒரு இடஒதுக்கீடு வேணுங்கிறத ஒருங்கிணைச்சு அவங்க போராட்டம் செய்யும் போது எங்களுக்கெல்லாம் அழைப்புகள் அங்கே இருந்தவங்க கூறும்பொழுது நாங்களாம் வழியே போய் கலந்துக்கிட்டோம். ஐயா அறிவிச்சாங்க, ஒரு நாள் ரயில் மறியல், ஒரு நாள் சாலை மறியல். ஃபஸ்ட்டு ஒரு நாள் சாலை மறியல், அது அப்புறம் ஒரு நாள் ரயில் மறியல், அதுக்கும் பிறகு ஐயா அவர்கள் ஒரு வாரம் சாலை மறியல் செஞ்சாங்க. அந்த பிறகுதான் இந்த சமுதாயம் எங்கே இருக்குங்கிறதே தெரிஞ்சுது. இந்த இருக்கிறவங்களும் வீடு இல்லைங்கிறது அதெல்லாம் நாங்களாம் கண்ணால் பார்த்து நான் போராடுவோம். அப்பொழுது ஆஃபீஸர்கிட்ட வாக்குவாதம் பண்ண, அவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு இல்லை, அவங்களுக்கு தான் கொடுக்க சொல்கிறாங்க. அப்போ இந்த சமுதாயத்தில் உள்ள ஏழைகள் எப்படி தான் முன்னேறுறது, எப்படி படிக்கிறது அப்படிங்கிற கோரிக்கை வைக்கும்போது தான் ஐயா குரல் எங்களுக்கு கிடைச்சிது. அதனால அவங்க என்ன சொன்னாலும் நாங்கள் போராடணும்னு எதுனோ அதே மாதிரி எங்களை நேசிச்சாங்க. கூப்பிடுவாங்க. ஒரு தொண்டனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அடுத்த நிமிஷம் அங்கேருந்து ஃபோன் பண்ணி எங்களை ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போனாலும் அடுத்தது எப்படி அவங்க விசாரிச்சு அவங்க ஜாமீனில் வந்தானா அப்படின்னு தொண்டர்களையும் அந்த அளவுக்கு நினைச்சார். அதே போல எனக்கு கல்யாணம் பண்ணி நான் குண்டடிப்பட்டு ஆஸ்பத்திரியில இருந்து
இல்ல, அதையே நான் பதிவு பண்ணணும்னு நினைச்சேங்க ஐயா. அதை பின்னாடி கூட அதை நான் பதிவு பண்றேன். ஏன்னா பல குற்றச்சாட்டு எதிர்த்தரப்புல இருந்து வைக்கப்படுது. ஏன்னா எதிர்த்தரப்புன்றதை தாண்டி வன்னிய விரோதிகளால வைக்கப்படக்கூடியது என்னன்னா, இந்த போராளிகளுக்கெல்லாம் ஐயா எதுவுமே செய்யல அப்படின்ற மாதிரியான ஒரு பொய்ய கட்டமைத்து வர்றாங்க.
ஆமா, இந்த இயக்கத்துக்கு அது முற்றிலும் பொய் பொய் பெரிய
அதை உங்களை மாதிரியான போராளிகள்ட்ட இருந்து தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதை கடந்துங்க ஐயா, வன்னியர்களுக்கான அப்ப அரசியல் ஆளுமை யாரும் இல்லையா? ஏன்னா ஐயா தொடங்கினதுக்கு அப்புறம் தான் வன்னியர்களுக்குன்னு அமைச்சரவையில் இடம் தரணும்னு திமுக நினைச்சது, வன்னியர்களுக்கு அதிமுக அமைச்சரவையில் இடம் தரணும்னு நினைச்சது. அதுக்கு முன்னாடி அரசியல் அதிகாரம் கூட வன்னியர்கள்ட்ட இல்லைங்களா ஐயா?
இல்லை. ஒருத்தவங்க யாரோ ஒரு அமைச்சர் இருப்பாங்க, அவங்க கூட சுதந்திரமா செயல்பட முடியாத நிலையில இருந்தாங்க. அப்போதைக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தார். அந்த ஏடிஎம்கே ஆட்சி நாங்கள் போராடும் போது அவரால் முடிஞ்சதை தான் செய்ய முடியும். ஆனால் இப்போ ஐயா வந்து ஆரம்பிச்சு இந்த வன்னியர் சங்கம் ஆரம்பித்த பிறகுதான் இந்த சமுதாயத்தை உள்ளவங்களுக்கு இந்த சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ பிரதிநிதித்துவம் கிடைக்கணுங்கிற உரிமையும் வந்தது. அதே மேல உயர்கல்வி வரைக்கும் இலவசமாக படிக்கணுங்கிற சலுகையும் கிடைச்சது. அந்த வீடுகள் இல்லாதவர்களுக்கு வீடு கொடுக்கணுங்கிறது எல்லா அனைவருக்கும் ஏழைகளுக்கும் கிடைக்கணுங்கிற உரிமையே வந்த பிறகுதான், பின்னாலதான்.
வன்னியர்களுக்கான அடிப்படை உரிமையே ஐயாவுடைய எழுச்சிக்கு பின்னாலதான். அப்ப அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி வந்து அதை மறுக்கப்பட்டே இருந்தது.
இதுவும் மறுக்கப்பட்ட ஒரு சமுதாயமா தான் இருந்துச்சு,
ஆமா, ஒரு இதோ சொல்லலாம், வசதி கொஞ்சம் நிலம்பலம் இருந்து நம்ம சமுதாயம் இருந்தாலும் ஏழைகள் பாதிக்கு மேல இருக்கிறாங்க. ரொம்ப அந்த ஏழைகளுக்கான அரசாங்க சலுகைகள் கிடைக்கிறத மறுக்கப்பட்டது.
கிடையாது, மறுக்கப்பட்டது.
ஒரு பட்டியலின மக்களுக்கு 100% கிடைக்குதுன்னா இங்க 50% கிடைக்கணுங்கிறத கூட இல்லாம இருந்தது.
இல்ல அன்னைக்கு நீங்க ஐயா பின்னால அணி திரள்றதுக்குன்னு ஒரு தீப்பொறி பத்திருக்கும்ல உங்களுக்கு மனசுல, நம்மளுக்கான ஒரு தலைவர் கிடைச்சிட்டாரு, நமக்கான ஒரு வாய்ப்பு இது, இதை நம்ம பிடிமானமா புடிச்சுக்கணும்னு நினைக்கிறதுக்கான காரணம் என்ன?
அது காரணம். அது அது காரணம்னா, நான் வந்து ஒரு ஸ்கூல்ல படிக்கிற காலத்திலேயே நான் ஒரு வெல்ஃபேர் ஸ்கூல்ல படித்தேன். அதாவது தாழ்த்தப்பட்டோர் அவங்களுக்காக தர்மநல்லூர் பக்கத்து ஊர்ல அங்கே படிக்கும்போது இலவசமாக புஸ்தகம் நோட்டு எல்லாம் கொடுப்பாங்க.
ஓகே, தர்மம்
அங்கே பற்றாக்குறை வரும்பொழுது மற்ற பள்ளியில் மற்றவங்களை படிக்கலாம்.
இல்ல இப்ப தாழ்த்தப்பட்டவர்களுடைய பள்ளியில தாழ்த்தப்பட்டவர்களை தவிர்த்து மத்தவங்களும் படிக்கலாம்.
அந்த இதில் அந்த நந்தனார் ஸ்கூல் மாதிரி எங்கள் சிதம்பரத்தில் நந்தனார் ஸ்கூல் இருக்குது, இங்கே தர்மநல்லூர், அந்த மாதிரி ஒரு 4-5 ஸ்கூல் தான் இருக்குது அந்த மாவட்டத்தில்.
ஏன்னா இதுலயும் ஒரு ஓகே இருக்கு. ஆனா தாழ்த்தப்பட்டவர்களை பள்ளியில படிக்கிறவங்க தாழ்த்தப்பட்டவர்களா தான் இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது.
இல்லை இல்லை, மற்றவங்களை எல்லாருமே படிக்கலாம்.
அந்த காலத்துல எல்லாருமே அப்ப படிப்பாங்க.
இப்பயும் உண்டு. அப்போ வந்து இலவசமாக புஸ்தகம் நோட்டு எல்லாம் கொடுக்கும்பொழுது பற்றாக்குறை அவங்க இல்லைங்கும் போது அவங்களுக்கு கொடுத்து மீந்தாதான் மற்ற சமுதாய மக்கள் ஒன்று கொடுப்பாங்க.
மக்களுக்கு
அப்போ வண்ணார் இனத்தை சேர்ந்தவர் இந்த மாதிரி நான் தெரியும் போது ரொம்ப ஏழ்மையான, நான் கொஞ்சம் வசதியாக இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் கொடுங்களேன் ஏழை தானே சொல்லி நான் அங்கேயே கேட்கும்பொழுது அவங்களுக்கு அந்த உரிமையை கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு போக மீதி இருந்தாதான் உங்களுக்கு. அப்பயே எனக்கு ஸ்கூலில் 10th படிக்கும் போதே எனக்கு இந்த இடஒதுக்கீடுல பாகுபாடு இருக்கு, அல்ல மற்ற சமுதாயத்திலும் ஏழைகள் இருக்காங்கிறத யாரும் கேட்க ஆள் இல்லையா. அதே மாதிரி வீடு கட்டாங்க. எங்கள் ஊரில் ஒரு 200 குடும்பம் இருக்கும். அங்கே உதாரணத்துக்கு நான் இதை ஏன் சொல்றேன்னா, அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, அவங்க ஏழை தான் பட்டியல் இனத்தவர்கள், அவங்களுக்கு அனைவருக்கும் வீடு கட்டியாச்சு, அதில் நிலமெல்லாம் உள்ளவங்களும் வீடு கட்டியாச்சு. ஆனால் இங்கே 2-3 பேர் புறம்போக்கில் குடியிருந்தாங்க வன்னியர் இனத்தவர், அவங்களுக்கும் வீடு கொடுங்களேன் கவர்மெண்ட் வீடுன்னு கேட்கும்போது அந்த இது இல்லை, இட ஒதுக்கீடு இல்லை உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற அந்த உரிமை இல்லை.
இடஒதுக்கீடு இல்லை உங்களுக்கு, உங்களுக்கான உரிமை கிடையாது.
இதெல்லாம் வந்து அப்போ அரசு திட்டங்கள்லேயே மாற்றணும், அரசு இதுலேயே மாற்றணும். அதுக்கு நமக்கு குரல் கொடுக்க ஐயா குரல் கொடுக்குறாங்க, அவங்க பின்னாடி நம்ம எல்லாம்
அப்பயே அந்த விழிப்புணர்வு இப்பெல்லாம் பத்திரிக்கை வந்துருச்சு இல்லைங்க.
வந்துருச்சு. எங்களுக்கு அதை வச்சு தான் வந்தது.
இப்ப உங்களுக்கு கிட்டத்தட்ட நீங்க சொல்லக்கூடிய காலம் என்பது ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பாக, 84, கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் ஆகுது.
84 ஆமாம், அப்போல்லாம் ஆமாம், டிவி கிடையாது, இல்லை.
அப்ப சமூக வலைதளங்கள் கிடையாது, டிவி கூட கிடையாது, ரேடியோ கூட அந்த அளவுக்கு வசதி கிடையாது, பேப்பர் படிக்கிறதுக்கு.
ஆமாம்
ஏன்னா அப்பதான் பிள்ளைய படிக்கவே ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம்
அப்படி இருக்கிறப்ப திண்டிவனத்துல இங்கிருந்து கிட்டத்தட்ட 150 மைலுக்கு அப்பால் இருக்க ஒரு கூட இணைஞ்சு இந்த சமுதாயத்து கூட போராடி மார்பிள குண்டடி பட்டு படணும் என்பது எப்படி அந்த
ஆமாம். அதாவது நாங்கள் வந்து ஒரு துண்டு பேப்பரில் வந்தாலும் கரிக்கோட்டில் எழுதுவோம். இந்த விரைவு வண்டி திருவள்ளுவர் பஸ்ஸுன்னு அங்கே எழுதுவாங்க ஒரு செய்தியை.
ஓ
அதை அடுத்து நாங்கள் பல வருஷம் அந்த சாக்பி சாலை அது நேரம் எங்கள் செய்தி அதை கும்பகோணம் வண்டியில் கண்டிப்பாக அடுத்த நிமிஷமா அவர் என்ன அறிக்கை விட்டாலும் இன்னைக்கு மறியல் நாளைக்கு இதுன்னா அந்த செய்தியை அப்படியே இல்லாமலே போராட்டத்தை செய்வோம்.
இப்ப திண்டிவனத்துல எழுதுனா கும்பகோணம் போற வழி சேத்தாப்புல பாப்பீங்க. இல்ல புல்லரிக்குது. அப்படி கரித்துண்டுல ஒரு போராட்டத்தை
இந்த ஊரு இந்த இதுன்னு நாங்கள் பயப்படாம பல வழக்குகளுக்கு நாங்கள் ஜெயிலுக்கு போகும்போது கூட அங்கேயும் வந்து எனக்கெல்லாம் நான் துப்பாக்கி சுட்டுலாம் ஒரு 145 பேர் கைது செய்யப்பட்டோம். நாங்கள் குண்டடிப்பட்டு எம்எல்ஏ வழக்கு என் கூட 4-5 பேர். அப்போ என்ன பண்ணாங்க, அந்த யாருக்கு யார் வேணாலும் ஜாமீன் கொடுத்தாங்க. இன்னாரு இன்னாருன்னு இல்லை, யாரு யாருக்கு கொடுத்தாங்கன்னா ஏப்பாரு நான் ஜாமீன் கொடுக்குறேன். அதே மாதிரி ஜெயிலுக்கு அந்த வேற்றுமை இல்லாமல் கொடுத்தாங்க, உழைக்கிறாங்க போறாங்கன்னா அந்த இன்னமும் அந்த மக்கள்கிட்ட இருக்கு.
அப்ப அந்த வேற்றுமை இல்லாம நம்ம இனத்துக்காக உழைக்கிறாங்க, நம்ம இனத்துக்காக போராடுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அடுத்த ஜெனரேஷன் அதை பத்தி புரியுதல் இல்லைங்கிறதா எனக்கு வரும்.
இல்ல எனக்கு அப்ப இருந்த ஒத்துழைப்பு அந்த இப்ப வேற்றுமை இல்லாம இருந்தாங்கன்றீங்கல்ல, அது இப்ப இல்லையோ என்கின்ற ஆதங்கம் உங்களுக்கு இருக்கா?
ஆமா, இல்லைன்னு இல்லை, தலைமுறை மாறுது. இப்போ எங்களுக்கெல்லாம் 60 வயசு தொட போகுது. நான் இப்ப 22 வயசுல போராடணும். அன்னைக்கு கட்சிக்கு அப்பாற்பட்டு சமுதாய ரீதியா ஆதரவு, மறைமுகம் ஆதரவு கொடுத்தாலும் நேரடி ஆதரவு கொடுத்தாலும் கொடுத்தாங்கல்ல, இன்னமும் இருக்கு. ஆனா அரசியல் ரீதியா அந்த வேற அரசியல் கட்சிகள் வந்து அவங்களை பிளவுபடுத்தி அதுல ஈடுபாடு
ஏன்னா இன்னொன்னுமே உங்கள்கிட்ட பிளவுபடுத்துச்சு. திமுக அதிமுக அன்னைக்கே அந்த வேலைகளை திராவிட கட்சிகள் செஞ்சிருந்தாங்க,
அன்னையை விட இன்னைக்கு அதிகமா செய்யறாங்க.
அதிகமா செய்றாங்க. இன்னொன்னுங்க ஐயா, நீங்க பேசும்போது என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, எங்களுக்காக மட்டும் இல்ல, வண்ணார் குயவர் நாவிதர் மாதிரியான சமுதாயத்துக்கும் கிடைக்கலையே அப்படின்னு ஏக்கத்தோட சொன்னீங்க.
அன்னைக்கு கண்டிப்பா மற்ற சமுதாயத்துக்கு கிடைக்கலையே, அவங்களும் ஏழைகள். ஆமா,
பட்டியல் சமுதாய மக்களுக்கும் முழுமையா கிடைக்கலன்றதையும் பதிவு பண்ணீங்க.
கிடைக்கலன்றதும். ஆமா
நீங்க ஒரு சமுதாய போராட்டம் தானே அது, வன்னியர் சமுதாய போராட்டம் சுயநலமா செஞ்சுட்டு போலாம்.
ஆமா, சமுதாயம்
ஏன் அந்த சமுதாய மக்களை பத்தி நீங்க சிந்திச்சீங்க? அப்ப
சிந்திக்கணும். நம்மளோட தொழில் ரீதியா ஆசாரியாரா இருந்தாலும் வண்ணாரா இருந்தாலும் நாவிதரா இருந்தாலும் இவங்கெல்லாம் இந்த நம்மளோட ஒன்றி ஒரு நம்ம தெருவில் வாழுறாங்க.
நம்மளோட ஒன்றி வாழக்கூடிய மக்கள்
இஸ்லாமியராக இருந்தாலும் அவங்கெல்லாம் வந்து நம்மளோட அணைஞ்சு இப்போ 2-3 எலெக்ஷனுக்கு அவங்க தொடர்ந்து நமக்கு ஆதரவாக தான் இருந்தாங்க.
ஆதரவு
அதன் பிறகுதான் இப்போ சமுதாய ரீதியாக பிரித்து அவங்கெல்லாம் வன்னியர்களுக்கு எதிராக ஒரு திசை திருப்புறாங்க அரசியல் சூழ்ச்சியில. ஆனா அவங்க புரிஞ்சிக்காம இருக்கிறாங்க. ஆனா ஐயாவை பொறுத்த வரைக்கும் அனைத்து சமுதாயத்தையும் நேசிக்கிறார். அவர் ஆஸ்பத்திரி நடத்தும் போது, திண்டிவனத்தில் நடத்தும் போது குறவர்கள்லாம் 5 ரூபா 10 ரூபா எடுத்துட்டு வந்தாங்க, வந்து இலவசமா ஊசி போட்டுட்டு தான் போனாங்க. நினைவு தூணும் இடஒதுக்கீட்டுல இருந்தவங்களுக்கெல்லாம் 2 ரூபா நான் வசூல் பண்ணோம். 1 லட்ச ரூபா இந்த புவனகிரி ஏரியாவிலே வசூல் பண்ணி 2 ரூபா அந்த சீட்டு கூட இன்னமும் வச்சிருக்கிறேன்.
கண்டிப்பா
அதே மாதிரி ஓட்டுக்கு 1 ரூபா கொடுங்க, ஒரு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டுக்கு காசை வாங்கிக்கிட்டு செலவுக்கு காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டோம், ஓட்டு வாங்கணும்.
ஓட்டி வாங்கிருந்தீங்க. 91ல 7% ஓட்டு வாங்கியிருந்தீங்க.
91. ஆமா ஆமா ஆமா, இதுதான் அந்த மக்கள் அது மாதிரி ஓட்டு இங்க 1,50,000 ஓட்டு அப்போ தள்ளி தேழுமலை முதல் எலெக்ஷன் சந்திக்கும் போது கொடுத்தாங்க, வாங்கிட்டு ஓட்டு போட்டோம்.
அப்ப மக்கள் 1 ரூபா காசை கொடுத்தாங்க. ஓட்டுக்கு 1 ரூபா வாங்கிட்டு அந்த 1,50,000 ஓட்டு வாங்கினீங்க.
ஆமா, இப்பெல்லாம் காசு கொடுத்து ஓட்டு வாங்குறாங்கல்ல, காசை வாங்கிட்டு தான் ஓட்டு போட்டோம். ஒரு பூத்து செலவுக்குன்னு ஒரு டீ பிஸ்கட்டுக்குன்னு காசு கொடுத்தா கூட அதை தோத்துட்டாங்கன்னா இந்த காசை ரிட்டர்ன் பண்ணணும் வேட்பாளர்கிட்டங்கிற அளவுக்கு மக்கள்கிட்ட உணர்வு இருந்து அவங்க செலவு பண்ணி அவங்க தோத்துட்டாங்களே.
ஓ, அந்த பூத்துக்கு வர காசா இருந்தாலும் சரி, அந்த டீ செலவுக்கான காசா இருந்தாலும்
ஆமா, அந்த அது மாதிரி உணர்வுகளோட அந்த மக்கள் தான் இன்னைக்கு அடுத்த தலைமுறை வந்து அவங்கவுங்க படிப்பு வேலைன்னு இப்படி போயிட்டு இருக்கிறதுனால இதுக்கான நேரத்தை போராட்டத்துக்கு தலையிட அவங்களால முடியலன்னு சொல்றதா, இல்ல அரசியல் ரீதியா பிரிச்சு சூழ்ச்சி பண்றாங்க.
இல்ல, அதான் பெரிய குற்றச்சாட்டாவே அவங்க ஒரு பொய்யான குற்றச்சாட்டை திரும்பி திரும்பி ஒரு பையன் சொன்னா அது உண்மையை என்ன நம்பிடுவான்ற மாதிரி.
இல்ல இல்ல, இப்ப இதை கூட நான் ஒரு பேட்டியில பார்த்தேன். இதுல பொதுச் செயலாளராக இருந்தவங்க, இதுல பொறுப்புல இருந்தவங்க, ஐயாவால உருவாக்கப்பட்டவங்களே பிரிஞ்சு போய் அவங்க இந்த தவறான அறிக்கைகளை விடுறாங்க, ஒன்றும் செய்யல அந்த மக்களுக்கு ஐயா. உதாரணத்துக்கு இப்போ ஐயா வந்து ஒரு கல்யாணம் ஒரு 100 காரோட ஒவ்வொரு கிராமத்துக்கு போய் கொடியேற்றினாங்களே, அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் கிளை செயலாளர் கல்யாணம்னா கூட வந்து உதாரணத்துக்கு இந்த கிராமத்துக்கு 100 காரோட வந்து எனக்கு திருமணம் என் வீட்டில் தான் நடத்தணும்னு, ஒரு மண்டபம் கூட கிடையாது, வீட்டில் தரையில் உட்காந்து சாப்பிட்டு, ஆமாம் தரையில் உட்காந்து சாப்பிட்டு அந்த ஃபோட்டோ எல்லாமே இருக்கு.
கொடியேத்துனாங்க. ஓ, வீட்டுல நடத்தணும். இந்த வீட்டுல வந்து தரையில உட்காந்து.
வந்து அப்போல்லாம் வந்து 93ல எனக்கு கல்யாணம், 93லாம் 100 காருங்க வந்து திரும்புறதுக்கு ரோடு வசதி எப்படி இருந்தது, அந்த மாதிரி நேசிக்கிறாங்க. அதே மாதிரி என் பையனுக்கு படிக்கணும் போது ஒரு அம்மா இதில் மெட்ராஸில் பல்லாவரத்தில் வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங்கா எதை படிக்கணும், எந்த காலேஜ் வேணும் கேட்டு அவங்களே நேரடியாக ஐஸ்வரி வேலன்ட்டு உங்க ஐயா பேசுனாங்க. ஐஸ்வரி கணேஷ் வேணா நீங்கள் படிக்க சொல்லுங்க.
ஓ, ஐசரி கணேசட்ட. பரவாயில்லைங்கய்யா.
அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் அந்த
உங்களுக்கு சிகிச்சை மேற்கொண்டதும் ஐயா சிகிச்சை அன்னைக்கு குண்டடி பட்டு நீங்க போனப்பயும் ஐயா தான் இருந்து பாத்துக்கிட்டாங்க,
ஐயா நாங்கள் சென்னையில் ஆமாம் செஞ்சாங்க. அதே மாதிரி ஆமாம் எப்படி இருக்குங்க பசங்க எப்படி இருக்குன்னு ஃபோன் பண்ணி ஐயா என்கிட்ட பேசுகிறாங்க, விசாரிப்பாங்க.
விசாரிப்பாங்க. இன்னும் ஒரு 40 ஆண்டு காலமாவும் அந்த பந்தம், அந்த பாட்டாளி, அந்த குடும்பமாவே
ஆமாம் இது இப்போ கூட ஆமாம் அந்த அதனால தான் ஐயாவை இன்னமும் அந்த நேசிக்கிற, இன்னமும் என்னை போல போராடின தொண்டர்கள் பேசாம இருந்தாலும் ஐயாவை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
இல்ல வந்து இருக்க முடியாது.
நான் காசுக்காக நாங்கள் ஒன்றும் சேரல, இந்த உணர்வு மக்களை நேசிக்கிற தொண்டன். அந்த ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஒரு போலீஸால ஒரு அடக்குமுறையால் ஆயிடுச்சுன்னா ஐயா அப்போ பேசுவாங்க பாரு, அப்பெல்லாம் நான் கிட்ட இருந்து பார்த்துருக்கிறேன், எப்படி அடிக்கலாம், அவன் மேல என்ன தப்பு கேட்பாங்க.
கேட்பாங்க, உரிமையா கேட்பாங்க.
அதே ஒரு இது இந்த செதிய தப்புக்கே வந்துட்டாங்க, வந்து இன்ஸ்பெக்டர் வந்து ரைடு வச்சுட்டாங்க, ஸ்டேஷன்ல வந்து உட்காந்துட்டாங்க.
ஓ ஐயா
டிஐஜிலேருந்து ஐஜிலேருந்து இங்கே வந்து ஐயா வேணாங்க ஐயா, தவறு செஞ்ச இன்ஸ்பெக்டரே உடனே மன்னிப்பு கேட்க சொல்லி அது வேற செஞ்சாங்க.
செஞ்சாங்க.
அப்போ அதனால தான் தொண்டர்களை நாங்கள் ஐயாவை வந்து இன்னமும் வந்து நேசிக்கிற காரணமே தான் இந்த மக்களை அந்த அளவுக்கு தொண்டனை நேசிக்கிறாங்க, நாங்கள் தலைவரை நேசிக்கிறோம்.
ஐயா இது
திமுக பேரிலேயே அவருக்கு பென்ஷன் கொடுக்குறாங்கன்னே வச்சு இடஒதுக்கீடு, ஆனால் அதை கொடுக்க சொல்லி போராடினது ஐயா சொல்லி தான் போராடினதுல அவங்க அவங்க கொடுக்குறாங்க.
ஐயா கேள்வி
கொடுக்குற இடத்துல அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, இவங்க கேட்குற இடத்துல இருக்காங்க.
கேட்கிறோம். நம்ம அதிகாரத்துல வரல, அதிகாரத்துல வந்திருந்தா நம்ம அதை கொடுத்துருப்போம்.
இப்போ எல்லா இடத்தையும் ஆமா இப்போ எங்க இப்போ ரோடு போடணும்னு நாங்கள் போராட்டம் பண்றோம் 10 நாளைக்கு, ஆனா ஒரு ரோடு போட்டவங்களுக்கு பெருமை, ஆனா ரோடு போட சொல்லி போராடணும்ல அது பெருமை இல்லையா?
போராட்டம்.
அது மாதிரி இதெல்லாம் ஐயாவால தான் இந்த வன்னியர் சமுதாயத்துக்கு கிடைச்சதுங்கிறத யாராலும் மறுக்க முடியாது. யார் அந்த திமுக அண்ணா திமுக எந்த கட்சியா இருந்தாலும் அதை மறுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதை அடிப்படை தெரியலன்னு தான் அர்த்தம்.
ஐயா இந்த வன்னியர் சங்கத்தை தொடங்கல அப்படி இல்லைன்னா அப்படின்னா இந்த சமுதாயம் ஆயுதம் ஏந்தி தான் போராடிட்டு இருந்திருக்குமா ஐயா?
ஆயுதம் ஏந்திதான்னா இந்த தமிழர் விடுதலை படைன்னு ஆரம்பிச்சாங்களா அரியலூர் ஜெயங்கொண்டம் பகுதி, அந்த மாதிரி அங்கங்க ஒரு ஒரு குட்டி மக்கள் வந்து வெறுப்பு விதைக்கிற மாதிரி. இப்ப ஒரு வன்னியர் சமுதாயம் பெரும்பான்மையாக வாழற இடத்துல எல்லா சமுதாய மக்களும் ஒரு ஒரு வீட்டுக்காரங்க வாழ்வாங்க அமைதியா, அவங்களுக்கு குடும்பமா அந்த மக்களாம் இன்னமும் இருக்காங்க.
அமைதியா இருக்கும். அந்த மக்களுக்கும் நம்ம பாதுகாப்பா இருந்தது. இன்னும் இருக்கிறாங்க.
ஒரு ஒரு அதுல வந்து சென்ட்ரல்ல இருப்பாங்க. ஒரு ஆசாரியர் குடும்பம் இருக்கும், ஒன்னார் குடும்பம் இருக்கும், முடிதிருத்துவர் குடும்பம் இருக்கும், ஒரு பாய் கடை வச்சிருப்பாரு, இந்தாண்ட செட்டியார் கடை வச்சிருப்பாங்க. இப்போ இவங்க எல்லாருமே எங்களோட அணைஞ்சு ஒன்றா தான் இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு நாங்களே அங்கே ஏதாவது ஒருத்தர் ஒரு ஊடு தானேன்னு ஒருத்தர் சண்டை வளர்த்துனா இந்த ஊருக்காரங்களை நாங்களே தானே அதை பாதுகாப்பு கொடுக்குறோம்.
பாதுகாப்பு வரும்
அப்படி இருக்கும்போது இந்த சமுதாயத்தெல்லாம் வெறுப்புணர்ச்சியை வந்து அரசியலுக்காக இப்போ பண்றாங்களா ஒழிஞ்சு, ஆனால் இந்த வன்னியர் சமுதாயம் மற்ற சமுதாயத்தை யாருமே வெறுக்கல.
இருக்குல்ல.
அது உண்மை, அது அவங்களுக்கும் தெரியும். இப்போ இன்றைக்கும் வியாபாரம் பண்ற எல்லா
இப்ப இன்னொன்னு எதனா பதிவு பண்ணணும்னு நினைச்சேன். நீங்க பேசுறப்ப என்ன சொன்னீங்க அப்படின்னா, நான் போராட்டத்துல நீங்க போராட்டத்தை கலந்துகிட்டதுக்கு காரணமே என்ன சொன்னீங்க அப்படின்னா, பட்டியல் சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும், வண்ணார், குயவர், நாவிதர் போன்றவர்களுக்கும் இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
நீங்க வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக போராடல, அப்ப எல்லா சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக தான் போராடுனீங்களா?
ரொம்ப கஷ்டப்படுற குடும்பங்கள் எல்லாமே மேலே வரணும், எல்லா சமுதாயத்திலும்.
எல்லா சமுதாயத்துக்கும்.
அந்த கணக்குல தான் ஐயா எங்கள்கிட்ட சொல்றது அதான், நம்மள மாதிரி நம்மளுக்கும் கீழே நம்ம கூடயே வாழறவங்களுக்கும் சேர்ந்து அப்படி வரும்போது தான் இந்த சீர்மரபினர் எல்லாருமே இணைச்சாங்க. இந்த அப்ப இசை வேளாளர் ஏன் சமுதாயத்தையும் சேர்த்துங்கன்னு கலைஞர் சொன்னார்.
சமூக நீதி போராட்டத்தை பார்க்காத அறியாத தலைவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அது ஒரு சாதிய போராட்டம், வன்னியர்களோட மட்டுமே அன்னைக்கு நான் போராட்டத்தை நடத்தினாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இது ஒரு
ஆனா அன்னைய போராட்டத்துல பிற சமுதாய மக்கள் நமக்கு ஆதரவு கொடுத்திருந்தாங்களா? செட்டியார், முதலியார்,
இந்த துப்பாக்கி சூடுல இறந்தது ஆசாரியார் இறந்திருக்காங்க, வேற சமுதாயத்து. இப்ப இந்த 21 உயிர்ல வேற சமுதாயத்துக்காரங்களும் இறந்திருக்காங்களே, இறந்திருக்காங்க.
மற்றவர்களும் இறந்திருக்காங்க. நமக்காக மற்றவர்களும் எல்லாருக்குமான இடஒதுக்கீடு.
கோலியனூர்ல இறந்ததுல ஆமா வன்னியர் மட்டும் இல்லையா, மற்ற சமுதாயத்தை இறந்திருக்காங்க, போராட்டத்தில் கலந்துருக்காங்க. எங்க கூட ஜெயிலுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் இப்ப அந்த
அது இப்ப வன்னியர் சங்க போராட்டம் என்பதை தாண்டி அது சமூக நீதி போராட்டம்னு சொல்லலாம்.
சமூக நீதி போராட்டம் தான். இந்த சமூகத்தை நிறைய கஷ்டப்படுறோம். விவசாயம் மட்டும்தான் அந்த தொழிலா இருக்கிற பெரிய சமுதாயம், அதுல வந்து முன்னேற்றம் இல்லைங்கிறத ஐயா உணர்ந்தார். உணர்ந்துதான் அது எங்களுக்கு தூண்டி விடும்போது எல்லாருக்குமே அதுக்கு அந்த நிச்சயமா அந்த கஷ்டத்தை தெரிஞ்சவங்க பூர்த்தியா போராட்டத்துல வழியே வந்து கலந்துருக்காங்க.
வழியே வந்து கலந்துட்டாங்க. அப்ப வன்னியர் சமுதாயம் மட்டும் அந்த போராட்டத்தை கலந்து ஐயாவுடைய கட்டளை ஏற்று அத்தனை சமுதாயமும் கலந்து.
நிச்சயமா நிச்சயமா கோலியனூர், பாப்பனம்பட்டு அந்த ஏரியாவுல எல்லா சமுதாயமும் தான் ஆதரவு கொடுத்தாங்க. இப்ப
விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இருக்குல்லங்க ஐயா, ஐயா வந்து அதை மீண்டும் இன்னொரு சமூக நீதி போர்னு சொல்றாங்க. நீங்க இப்ப பாப்பனப்பட்டெல்லாம் சொல்றதா அதே பகுதியில
சொல்றாங்கன்னா அங்க உயிர் தியாகம் பண்ணி போராட்டம் பண்ண மைய இடமே அதான். அந்த அண்ணா அறிவாலயம் திறப்பு விழா முடிச்சுட்டு அவங்க வந்து திமுக காரங்க வரவும், நாங்க செப்டம்பர் 17 போராட்டம் துவங்கவும் சரியா அந்த இடத்துலதான் வந்து மோதல் ஏற்படுது.
அவங்க திட்டமிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு மாசத்துக்கு முன்னாடி அறிவிச்சிட்டோம். அதுக்கப்புறமா அவங்க அது பண்றாங்க, திட்டமிட்டு அது முதல்ல ஏற்படுத்துறாங்க.
வராங்க, மோதல் ஏற்பட்டு துப்பாக்கி சூடு நடக்குது. அப்ப உயிர்கள் பலியாகுது. ஆனா நம்ம போராட்டம் அறிவிச்ச பிறகு அவங்க அந்த நிகழ்ச்சியை மாத்தி வச்சிருக்கலாம்,
ஆனா இப்பயுமே கூட சொல்வது உண்டு. எனக்கு அறிஞ்சவங்க என்ன போராட்டத்துல கலந்துக்கிட்டு எங்க உறவினர்லாம் சொல்லுவாங்க, நம்ம மேல ஒரு வீண் பழிய சுமத்துறதுக்கு ஒரு காரணகர்த்தமா இருந்தது திமுக தான். அவனுங்க பல குடிசையை கொளுத்தி போட்டுட்டு நம்ம கொளுத்துறதா காரணம் கணக்காட்டிட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க ஐயா. இப்ப இந்த விக்கிர நீங்க எவ்வளவோ போராட்டம் நடத்துனீங்க, 21 பேர் செத்தாங்க. இன்னைக்கு நீங்க மார்பிள குண்டு பாஞ்சு அந்த வலியை சுமந்துகிட்டு இருக்கிறீங்க. அப்படியெல்லாம் கிடைக்காத அந்த இடஒதுக்கீடு இந்த தேர்தலில் திமுக தோல்வி அடைஞ்சா கிடைச்சிரும்னு ஐயா அழுத்தி சொல்றாங்க. போராட்டத்தை விட அரசியல் அதிகாரத்திற்கு அதிக வலிமை இருக்குன்னு ஐயா சொல்றாங்க.
உண்மை, அது உண்மை. அரசியல் அதிகாரம் அமைதி எப்படி வன்முறைக்கு வன்முறை கிடையாது, அதாவது ஆயுதம் ஏந்து போராடுற மாதிரி
அதுல இருந்து ஐயா எப்படி மீட்டு வந்து ஒரு போராட்ட பாதையை மாத்தினாங்களோ
வந்து எல்லாரையும் சிந்திக்க வைக்கும். அது அதாவது வயதானவர்ல இருந்து இளைஞர்கள் வரைக்கும் அது வருங்காலத்துல இது ஒரு பதிவாகும், வரலாற்று பதிவு. நிச்சயமா இவ்வளவு பெரும்பான்மை மக்கள் ஏன் அதை உணரல, அவங்கள்ட்ட மக்கள்கிட்ட எடுத்து செல்லலங்கிறதான் இப்ப அந்த குறை. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அந்த மக்கள் வந்து அனைவரும் இப்ப மாறி ஓட்டு போட நிச்சயமா சிந்திப்பாங்க. நாமளும் இப்ப இடைத்தேர்தலில் இந்த சமுதாயத்து மேல் பற்று உள்ள அனைவருமே அங்க போய் மக்களுக்கு விழிப்புணர்வை உண்டு பண்ணணுங்கிறத நான் போராளியா பெண்ணாகரம் இடைத்தேர்தல் கூட நான் போய் பணியாற்றிட்டு இருக்கிறேன்.
நீங்க ஒரு ஒரு போராளியா இந்த நிமிடம் வரைக்கும் கூட வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டிற்காக எப்படி அந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில் கலந்துருக்கீங்களோ அதே மாதிரி இது வரைக்கும் களத்திலேயே இறங்குவான்னு சொல்றீங்க. உங்களாம் நினைச்சா பெருமையாவே இருக்கு. இந்த விக்கிரவாண்டியில வென்றால் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை ஒரு போராளியா உங்களுக்கு
ஆமா, கிடைக்கும் நிச்சயமா. இதே திமுக ஆட்சி ஸ்டாலினே கொடுப்பார்.
கொடுப்பாரு. ஒரு அச்சம் ஏற்பட்டுடும்,
இல்லை வேற யார் ஆட்சிக்கு வந்தாலும் இது கொடுக்கலன்னா தமிழ்நாட்டில் ஆட்சி ஆள முடியாதுங்கிற அந்த சூழ்நிலை வரும்.
இனிமேட்டு இது சூழ்நிலை வந்துடும், சூழ்நிலை வந்துடும்.
நிச்சயமா நிச்சயமா.
இப்ப நீங்க இன்னொன்னு சொல்லியிருந்தீங்க, நீங்க போராட்டத்துல கலந்துகிட்ட போது செட்டியார், முதலியார், உடையார் போன்ற சமுதாய மக்கள் உங்களுக்கு ஆதரவா களத்துல வந்தாங்க, ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க, உங்களை ஏன் பெருமையா பார்த்தாங்க எல்லாமே கூட சொல்லியிருந்தீங்க.
ஆமா
இப்ப அந்த சமுதாய மக்களும் விக்கிரவாண்டியில பாமக வேட்பாளரை ஆதரிப்பாங்க, அப்ப இருந்த ஒரு ஒற்றுமை, ஒரு சமூக நீதி கிடைக்கணும் என்பதற்காக இப்பயும் இருப்பாங்கன்னு நம்புறீங்களா ஐயா?
இருக்கு, அவங்கள்ட்ட உணர்வு இருக்கு. ஆனா அணுகுமுறைகள் கொஞ்சம் வித்தியாசம். இப்போ நாங்களாம் தேர்தலை சந்திக்கும் போது முதல்ல அந்த மாதிரி எதிராக நமக்கு ஓட்டு போடுவாங்களா போடுவாங்க சந்தேகம் உள்ளவங்க மற்ற சமுதாயத்துக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு எங்களை நீ ஆதரிக்கணும்னு போய் கேட்குறோம்ல, அந்த இது இப்போ இல்லை. அவங்களா போடுவாங்கங்கிற மாதிரி இல்லாம ஒவ்வொரு வீடா நம்ம போய் சொன்னோம்னா நிச்சயமா அந்த எண்ணம் அவங்கள்ட்ட இருக்கு, மாறி போடுவாங்க.
40 ஆண்டுகளுக்கு முன்புல இருந்து நமக்கு ஆதரவா இருக்கக்கூடியவர்கள்
இருக்கிறவங்க நிச்சயமா போய் கேட்டோம்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போய் கேட்டோம்னா நிச்சயமா போடுவாங்க. அது எதிர்பார்க்குறேன், நானும் எதிர்பார்க்குறேன், நிச்சயமா போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
பட்டியல் சமுதாய மக்களுக்குமே கூட
என்கிட்ட நான் பல சமுதாயக்காரன்ட்ட பேசுறேன், கடத்தரெல்லாம் பேசும்போது நீ ஒரு பெரிய சமுதாயம், நீங்க அணுகுமுறை போய் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எனக்கு செய்யணும்னு கேட்டா இவ்வளவு பெரிய சமுதாய தலைவர்கள்லாம் வந்து நம்மள்ட்ட கேட்கறாங்களேங்கிற அந்த எண்ணம் எங்கள்கிட்ட கேட்கல, நம்ம போடலைங்கிற மாதிரி உங்களை எதிராகவே அவங்க திருச்சி சொல்றதை நாங்கள் எல்லாரும் நம்பல, நாங்கள் ஏன்னா உங்கள்கிட்ட பழகுறோம்.
கேட்கணும், சரி பழகிறோம். கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அந்த அந்த திமுகவில் இருக்கிற வன்னியர்களே வந்து அதான் பொறுப்புல இல்லை விட்டு மற்றவங்க எல்லாருமே மாறி கூட போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை வந்து நாம அது திமுக அதிமுக இல்லை இல்லை.
ஏன்னா திமுக இப்ப இந்த தோட்டத்துல தோத்தா அவங்களுக்கு ஒன்றும் பெரிய நஷ்டம் கிடையாது.
அதே மாதிரி அதிமுகவில் உள்ளவங்களும் சரி தான், இது ஒரு போராட்ட இது, இந்த இதுல வந்து போடணுங்கிறத இப்போ அவங்க வந்து நிக்கல, அது ஒரு காரணம்.
களம்.
இருந்து நின்னாலுமே நமக்கு ஆதரிக்கக்கூடிய அளவுல இந்த மாற்றம் வரும்.
இப்ப நீங்க விக்கிரவாண்டியில வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க ஐயா?
வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. எதை வச்சு சொல்றேன்னா அங்க போராட்ட களம் அது பெண்ணாகரம், இது தருமபுரி தொகுதி மாதிரி.
அது ஓகே. விக்கிரவாண்டி,
இது வந்து விக்கிரவாண்டி என்பது வன்னியர்கள் அதிகமா போராடின ஏரியா.
விக்கிரவாண்டி என்பது போராடின ஏரியா.
ஆமா
இப்ப இன்னொன்னுங்க ஐயா, நீங்க சொல்லியிருந்தீங்க ஐயா மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களை போராட்ட களத்திற்கு அழைத்துட்டு வந்தது போலவே நீங்கள் குண்டடிப்பட்ட போதும் சரி, உங்க குடும்பத்தினுடைய சுக்க துக்க நிகழ்வுல எல்லாத்துலையும் கலந்துக்கிட்ட போதும் சரி, உங்களை பிள்ளைகளை பத்தி ஆவலோடு விசாரிக்கிற போதும் சரி, இப்படியெல்லாம் ஐயா தொடர்ச்சியா போராளிகளை ஒரு குடும்பமா நினைச்சு அரவணைக்கிறாங்களா ஐயா?
ஆமா கண்டிப்பா விசாரிக்கிறேன்.
ஏன்னா எதிர்த்தரப்பு என்ன பண்றாங்க அப்படின்னா, வன்னியர்களாவே இருக்கிறக்கூடியவனே ஒரு பொய்யான ஒரு விமர்சனத்தை பிம்பத்தை கட்டமைக்கிறான்.
இப்போ நாங்கெல்லாம் போராடி ஜெயிலுக்கு போய் எத்தனை வருஷம் ஆகுது, 35-40 வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுது இல்லை, 86 அதுல இவ்வளவு நாள்ல இந்த வருஷத்துல 3 தடவை எனக்கு அவங்களா ஃபோன் பண்றாங்க.
ஆயிடுச்சு ஐயா.
ஒரு பெரிய தலைவர், அதை தான் நான் பெருமையா பேசுறது. நான் செல்வராஜ்கிட்ட பேசணும், அவன் இடவதிக்கு அவன் போராளி எப்படி இருக்கான், என்ன பசங்களா என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு ஐயா பேசும்பொழுது அது அப்படியே நான் அதை விட என்ன செய்யணும்.
உங்க உங்க நீங்க குண்டடிப்பட்டீங்க இல்லைங்க ஐயா, அந்த குண்டடிப்பட்ட உடனே உங்களுக்கான சிகிச்சை பார்த்தது, உங்களுக்கான மருத்துவமனையில சேர்த்தது, உங்களுக்கு உறுதுணையா இருந்தது யாருங்க ஐயா?
ஆமா சிகிச்சை. ஆமா ஆமா. இங்கே சேத்தியாத்தோப்புல துப்பாக்கி சூடு நடந்து நாங்கள் கடலூர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே ஆப்ரேஷன் பண்ணிட்டு இது முடியாதுன்னு சொல்லி ஆம்புலன்ஸில் ரத்தம் கொடுத்தபடி சென்னைக்கு கொண்டு போகும்போது அப்போ சென்னையில் பஞ்சமூர்த்தி யூனிட்ல இதய நோய் பிரிவில் சேர்த்துட்டு ஆப்ரேஷன் முடிஞ்சு மறுநாள் ஐயா அந்த ஜெயிலில் இருக்காங்க, சென்ட்ரல் ஜெயிலில் பக்கத்தில்.
கொண்டு பக்கத்துல.
அன்புமணி 4வது வருஷம் MBBS முடிச்சுட்டு இருக்காங்க சின்ன ஐயா.
சின்னையா.
ஆமாம், அவங்களுக்கு நீ காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி போய் தம்பியை போய் பார்த்துட்டு அதே மாதிரி வந்துட்டு என்னை பார்த்துட்டு போய் அப்பாவிட்ட அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் அவங்க போவாங்க.
ஓ, சின்ன
வந்துட்டு சின்ன ஐயானுங்கெல்லாம் கிடையாது, அன்னைக்கும் அந்த பணியை செஞ்சாங்க. அதான் ஜெயிலில் இருந்து அவர் எழுதலை, ஜெயிலில் இருக்கும்போது லெட்டர் எழுத வச்சிருக்கேன்.
ஐயா ஜெயில இருந்த போதும் கூட போராளிக்காக சிந்திச்சிருக்காரு, லெட்டர் இருக்கிறாரு. ஓ
லெட்டர் எழுதினார், சிங்கத்தம்பி நான் ஜெயிலில் இது இருப்பேன், உச்சி மோந்திருப்பேன், நான் வந்த உடனே வந்து பார்க்குறேன். அதே மாதிரி ஐயா விடுதலை
ஓ, குடும்பத்தோடு ஐயா எப்படிங்க ஐயா உங்க திருமணத்துல இருந்து உங்க பிள்ளைகள்ல இருந்து ஐயா உங்களோட வாழ்க்கையில இத்தனை ஆண்டு கால வாழ்க்கையில ஐயாவுடைய பங்களிப்புங்க
அதே மாதிரி. ஆமாம் ஐயா, அதே மாதிரி ஐயாவின் பங்களிப்பு பல இது உண்டு. என்னுடைய திருமணத்திற்கு நான் வந்து மண்டபம் டவுனில் தான் வைக்கணும், ஐயா நீங்கள் வந்து போக முடியாதுன்னு சொல்லும்போது வீட்டில் வைடா பந்தலை போட்டு நான் வரேன், உனக்காக வராமல் நான் இங்கே வர முடியும்னு அவங்களாவே காலண்டர் எடுத்து தேதி குறித்து வீட்டுக்கே வந்தாங்க.
வந்தாங்க.
வீட்டுக்கு, ஆமாம், குடும்பத்தில் ஒருத்தவங்களா வந்து, ஆமாம், எங்கள் அத்தை தம்பியை தான் வளர்த்தாங்க.
தன்னுடைய குடும்பத்துல ஒருத்தர் நிகழ்வா
அங்கேயே தட்டானுடைக்கே வந்து எனக்கு திருமணம் நடத்தி வச்சாங்க.
நான் வர்றதுக்கே ரொம்ப சிரமப்பட்டாங்க ஐயா. இந்த ஊருக்கு வந்திருந்தாங்க அப்ப 93ல வந்தாங்க.
ஆமாம், கஷ்டம். இந்த ஊருக்கு அப்போ 93லயே வந்தாங்க. இப்போ ஏன் பையனுக்கு
உங்க பிள்ளைகளுடைய வேலைகளுக்கு எல்லாமே பேசியிருந்தாங்கன்னு ஒரு தடவை சொல்லியிருந்தீங்க ஐயா.
ஆமாம், அப்போ பையன் வந்து படிக்கிறது காலேஜுக்கு இங்கே மெட்ராஸில் எந்த காலேஜில் சேர்ந்தாலும் சேரணும், இங்கே நான் வேறு காலேஜ் சேர மாட்டேன்னா ஐயா நீங்கள் சொல்லுங்க ஐயான்னு சொன்னோம். சரி எந்த காலேஜுன்னு சொல்லி ஒரு காலேஜுக்கு சொல்லி நேராகவே ஐயா பேசி வேல்ஸில் ஆமாம் சொல்லி விட்டாங்க.
வேல்ஸ்ல அந்த அங்க ஐசரி கணேசன்ட்ட பேசி இது பண்ணாங்க.
முடிச்சுட்டு வந்தான். விட்டாங்க. அதே மாதிரி இப்போ எங்கள் பசங்களாம் அழைச்சிட்டு வா, இப்போ கல்யாணம்னு சொன்னோம். அப்போ ஒரு 1 லட்ச ரூபா பணமும் கொடுத்து, அதை விட கூட எனக்கு என்ன பெருமைன்னா பொதுக்குழுவில் ஒரு பவுன் செயின் 10 சிறந்த தொழில் வீரன்.
ஓ, செயின்
ஏன்னா நான் பல மாட்டுக்கும் நான் போயிருக்கிறேன், அனைத்து போராட்டத்திலையும் கலந்துக்கிட்டேன்.
ஒரு ஆயுதம் ஏந்தி போராடிய சமுதாயத்தை ஒரு நல்வழிப்படுத்தி ஒரு சமூக நீதி போராட்டமா மாத்தி அதை இப்போ ஒரு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றினாதான் இந்த இடஒதுக்கீடு முடியும். எப்படி இந்த போராட்டத்துல பல பரிமாணத்தை கையாளுறாங்களோ அதே மாதிரி தேர்தலையும் எப்படி தேர்தலை புறக்கணிக்கிறீங்க, தேர்தலை புறக்கணிக்கிறீங்க, தனிச்சு நிக்கிறீங்க, திமுக அதிமுக இல்லாத ஒரு கூட்டணி கட்டமைக்கிறீங்க.
அவங்க சிந்தனையே அதாவது
இந்த தைரியம் வேற யாருக்குமே கூட வராது. அப்புறம் அதிமுக உங்களை தேடி வந்து கூட்டணிக்காக அழைத்த போது சரி ஒரு வாய்ப்பு இப்படியாவது நம்ம சமுதாயத்துக்கு நல்லா நடச்சாரு ஒரு வாய்ப்பு கேட்கறீங்க பாக்குறீங்க. திமுக கூட ஒரு திமுக வந்து தேடி வந்து நிற்கிறப்ப அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த சமுதாயத்துக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு பல விஷயம் இன்னைக்கு அப்ப சாதிக்கவும் பட்டுச்சு.
அதான் பதவியில் உட்கார வச்சாங்க, செஞ்சிருக்காங்க,
சமச்சீர் கல்வியில இருந்து அறிஞர்களுக்கான இடஒதுக்கீடு பல விஷயங்கள் சாதிக்கப்பட்டுச்சு.
ஆமாம், விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் எல்லாத்துக்குமே போராட்டம். அது
போராட்டம் எப்படி இப்படி ஐயா இப்படியான பாதைகள் இப்படியான
அவங்க சிந்தனை பூர்த்தியா அடுத்த 10 ஆண்டுக்கு இந்த சமுதாயம் என்னவா இருக்கும்.
ஓ இன்னைக்கே நான் அடுத்த 10 வருஷம் சிந்திப்பாங்க.
உதாரணத்துக்கு 10 வருஷத்துக்கு அதான் நீ மீன் கொடுக்கறத விட மீன் பிடிக்க தொழில் கற்றுக் கொடுக்குறாங்களா அந்த மாதிரி ஐயாவின் சிந்தனையை இப்போ இன்னைக்கு குடிச்சிட்டு இருக்கிறவன் அடுத்த சந்ததியினர் அவங்க வளர்ச்சி இல்லாமல் போயிடும்னு தான் அந்த டாஸ்மாக்கு எதிராக அவங்க போராடுறதே வந்து. அதுலேயும் நான் ஜெயிலுக்கு போனேன்.
நாளைய சந்தை.
நானும் ஒரு 2 கடையை மூடிட்டு அந்த ஆமாம் அது பக்கத்தில் அகராலம்படி பெரியார் இருக்கணும் போராட்டத்தில் கலந்துக்கிட்டோம்.
ஓ இன்னமும் அந்த போராட்டம் ஐயா.
கடலூர் சிறையில இருந்தா அப்ப நிறைய பேர் கலந்துட்டாங்க. அப்ப அதெல்லாம் வந்து இப்பயும் மக்களுக்கு அது நல்லதுங்கிறது தெரியுது. ஆனா அதுக்கு இது ஒரு ஓட்டு நம்ம அதை கொடுக்கணுங்கிறது இந்த 200 ரொம்ப ஏழ்மை இருக்காங்க, இன்னமும் நம்ம மக்கள் வந்து ஏழ்மையா இருக்காங்கிறது அந்த அந்த ஓட்டுக்கு இவங்க அடிமை ஆகிறாங்களே.
ஏழ்மை
அப்ப நாங்க போராடுற காலத்துல ஒரு காசை எதிர்பார்க்கல. அந்த உணர்வு இப்ப குடிக்கு அடிமையானதுனாலதான் இந்த காரணம் நான் சொல்லுவேன்.
காரணம்
அப்ப இதெல்லாம் விளக்கணும்னா மக்களுக்கு விழிப்புணர்வு வரணும். பணம் காசுக்கு ஓட்டு போடக்கூடாது, நம்ம பிள்ளைங்க பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணும். அதுக்கு என்ன வழி?
கண்டிப்பா.
சொத்து சம்பாதிக்கிற மாதிரி தான் இந்த இடஒதுக்கீடும். இப்ப நீ 4 ஏக்கர் சொத்து சம்பாதிக்கிறதும் ஒண்ணுதான், இந்த இடஒதுக்கீடு வாங்குறதும் ஒண்ணுதான். அப்ப சந்ததியில நம்ம பிள்ளைங்களுக்கு படிப்பு படிப்பு இலவசம், வேலை வாய்ப்பு.
நாளைய சந்ததிக்கு, நாளைய நம்ம பிள்ளைகளுக்கான எதிர்காலத்தை உறுதிப்படுத்திட்டு போலாம்.
அப்ப இருக்கும்போது அந்த உரிமை அவன் படைப்பு அவன் பாத்துக்கிறான்ல.
போய்ப்பா பார்த்துப்பா. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அதை வந்து ஐயா சிந்திக்கிறாங்கன்னா அதுதான் அவங்களுடைய எதிர்காலத்தை பத்தி சிந்திக்கிறது. அந்த திறன் எல்லார்ட்டையும் இருக்காது.
ஐயாவுடைய இந்த அரை நூற்றாண்டு கால போராட்டத்திற்கு, ஆதங்கத்திற்கு இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் விடை கிடைச்சிடும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குங்களா ஐயா?
எனக்கு நம்பிக்கை இருக்கு, நிச்சயமா.
நம்பிக்கை இருக்கு. அந்த மக்கள்கிட்ட
அந்த மக்கள்கிட்ட வந்து இப்ப ஒவ்வொரு வீடா நம்ம வந்து சொல்லணும்னா அடுத்த ஜெனரேஷனுக்கு தான் சொல்லணும். முதல் தலைமுறை நிச்சயமா அந்த உணர்வோட தான் இருக்கு.
உணர்வோட இருக்கு. ஏன்னா இப்ப நாங்க சொல்றதை விட ஒரு
இப்ப அந்த 50 வயசு ஏன்னா அந்த போராட்டத்தை களத்துல கண்டவங்கெல்லாம் மாறி ஓட்டு போட மாட்டாங்க. வேற கட்சி வேட்டியே கட்டியிருந்தா கூட ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு அந்த உணர்வு போகாது. அது நான் கண் கூட பார்த்துருக்கேன். இப்ப நிறைய பேர் இந்த இதுலேருந்து பொறுப்பு கிடைக்கல, உள்ளூர் பிரச்சனையால ஒரு வேற கட்சியில இருக்கிறாங்களே ஒழிஞ்சு கட்சியில இருந்தாலும் அந்த மாம்பழத்தையும் ஐயாவை அந்த சிந்தனையை மாறாது.
பார்த்துருக்கு மாம்பழ சின்னத்தை பார்த்தா மாறாது
எப்படி இருக்கீங்கன்னா அந்த அதே மாதிரி அவங்கள உணர்வு நம்ம போய் கேட்டோம்னா நிச்சயமா மாறும், அவங்களும் நிச்சயமா மாறி ஆதரிப்பாங்கிறத நான் முழுக்க முழுக்க நம்புறேன்.
நம்பிக்கை. ஒரு போராளியா நீங்க மாம்பழம் சின்ன அங்க ஜெயிச்சா இத்தனை ஆண்டு கால போராட்டத்துக்கு ஒரு விடை கிடைக்கணும்ன்ற நம்பிக்கையா இருக்கு.
ஆமா, அவங்க ஆளுங்கட்சியாகவும் இருக்கிறவங்க, ஆட்சியில இருந்தவங்க பணம் கொடுப்பாங்க. ஆனா பணத்தை மீறி இந்த ஜெயிக்கும்.
இனம் ஜெயிக்கும், இனத்தின் உரிமை ஜெயிக்கும்.
அதுக்கு நான் பெண்ணாகரம் இடைத்தேர்தல் ஒரு தடவை நடந்தது இல்லை, அப்ப நான் பார்த்தேன் 1000 ரூபாய் எங்க முன்னாலே கொடுப்பாங்க. ஆனா காசு வேணாம், நான் இந்த குடியானவன், நான் சமுதாயத்துக்கு தான் ஓட்டு போடுவேன்னு போட்டாங்க.
மாம்பழம்
அப்ப இரண்டாவது இடத்துல ஜெயிச்சு தான் வந்தது இல்லை. அந்த மாதிரி இப்ப இந்த மக்கள் மாறுறதுக்கான வாய்ப்பு இது ஒரு டைமு, இது எல்லாரும் பயன்படுத்திக்கணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நிச்சயமா இந்த இடஒதுக்கீடு எல்லாருக்கும் செய்யறாங்க, அந்த ஒரு தொகுதிக்கு இல்லை, இந்த அந்த வன்னியர் மக்களுக்கு ஒரு இதா இருக்கும், அதை வந்து செய்யணும்.
எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்களை சந்திச்சது மிகவும் பெருமை. இந்த ஒரு போராளியா இருந்து அரை நூற்றாண்டு காலமா ஐயாவுக்கு பின்னால அணி திரண்டு இந்த சமுதாயத்திற்காக உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறீங்க. நான் மட்டும் இல்ல, இந்த சமுதாயமே உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு. மிக்க நன்றிங்க ஐயா.
எல்லாரும் மிக்க.